குருவே சர்வலோகானாம் விஷஜய பவரோகிணாம் நிதாயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. எல்லாம் வல்ல பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு குருவை வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ அன்னை வாராகி அம்பாளுடைய மலர்டிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kubeurn tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசானேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு சனி பகவானுடைய வக்ரம். சனி பகவானுடைய வக்ரம். வக்ரம்னா நம்ம முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முக்கியமான வருட கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் சனி பகவானுக்கு சூரியன் அஞ்சாம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகங்கள் வக்ரம் அடைகின்றன. அதே சூரியன் அந்த கிரகத்தை தாண்டி எட்டாம் பாவத்துக்கு ஏழாம் பாவத்தை கிராஸ் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகின்றன. அப்போது ஒவ்வொரு வருடமும் இந்த வருட கிரகங்கள் வக்ரகதி அடைகின்றன. வக்ரம்னா என்ன அப்படின்னு சொன்னாக்கா பின்னோக்கிய பார்வை அப்படின்னு சொல்லலாம், தாமதமான செயல்பாடுகள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்ரமாகி இருந்தால் அந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகள் பாதிக்கும், அல்லது வக்ரம் அடைந்த கிரகத்தின் பாவங்கள் பாதிக்கப்படும். ஒரு ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, வக்ரகதியாக இருக்காருன்னா அவருக்கு திருமணம் பந்தத்தில் குறைபாடுகள் இருக்கும், லேட்டாகும், அல்லது ஏதேனும் குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் பாவத்தில் இருந்தால் தொழில் சரியாக அமையாது, இரண்டாவது பாவத்தில் இருந்தால் குடும்பம் சரியாக அமையாது, அஞ்சாம் பாவத்தில் இருந்தால் பூர்வ புண்ணியம் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்காது, குழந்தை பாக்கியங்களை கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி ஏழில் இருந்தால் கூட்டு தொழில் அவருக்கு ஒத்து வராது. இப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் வக்ர கிரகங்கள் இருக்குமேயானால் அந்த வக்ர கிரகங்களை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது, அந்த கிரகங்களை எப்படி பூஸ்டப் பண்ணுறது, அந்த கிரகங்களை எப்படி நல்ல முறையில் செயல் வடிவம் கொடுப்பது. அதை போல் இந்த சனி பகவான் இந்த 2023வது வருஷத்தில் சனி பகவானுடைய வக்ரம் நிகழ்கிறது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் மாதம் 17ஆம் தேதி 17/6/2023 முதல் நவம்பர் 5ஆம் தேதி வரை இந்த சனி பகவானுடைய வக்ரம் நிகழ்கிறது.
அப்போது சனி பகவான் கோபமான பார்வைன்னு வச்சுக்கலாமா? இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் இப்போ தான் மகரத்திலேருந்து கும்பத்துக்கு போனார், திரும்பவும் கும்பத்திலேருந்து மகரம் நோக்கிய பயணம். ரெண்டு விதமாக இதை சொல்லப்படுகிறது. திருக்கணித பிரகாரம் மகரத்துக்கு வந்து கும்பத்துக்குள்ளே தன்னுடைய பயணத்தை முடித்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வாக்கிய பிரகாரம் மகரத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் கும்பத்துக்கு போகிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்த இன்பிட்வீன் இந்த 4 months 139 நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம் வக்ரகதியில் தான் சனி பகவான் இருக்கிறார். அது திருக்கணிதமோ வாக்கியமோ நீங்கள் எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ இந்த 4.5 மாத காலம் சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்கிறார். 9 கிரகங்களை ரொம்ப முக்கியமான கிரகம் சனி பகவான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் நடத்துவார். கர்ம வினைகளின் பிரகாரம் ஒவ்வொரு ஜாதகனுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கர்ம வினைகளின் பிரகாரம் பலன்களை கொடுக்கக்கூடியவர், விதியை தீர்மானம் செய்யக்கூடியவர், ஆயுள் பாவத்தை தீர்மானம் செய்யக்கூடியவர், மனிதனின் ஏற்ற தாழ்வுகளை தீர்மானம் செய்யக்கூடியவர், இப்படியெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற அந்த சனி பகவான் இந்த வக்ரகதி அடைகின்ற முக்கியமான காலங்களில் இந்த 139 நாட்களும் கிட்டத்தட்ட 4.5 மாதம் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்வோம். வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் என்பது மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலம். ஏன்னா சனி பகவானுடைய வக்ரம் அப்படின்னு சொன்னால் மீண்டும் அவர் மகர ராசியை நோக்கிய பயணம் அப்படின்ற மாதிரி ஆயிடும். இதில் ரெண்டு விதமான குழப்பங்கள் ஏற்கனவே நிகழ்ந்துட்டு இருக்கு. வாக்கியப்படி சனி பகவான் மகரத்தில் தான் இருக்கார், இன்னும் பெயர்ச்சி ஆகலை, டிசம்பர் மாதம்தான் பெயர்ச்சி அடைய போகிறாரு அப்படின்னு ஒரு செய்தி. அதில் வந்து அதிச்சாரம் பெற்று போன சனி பகவான் தான் திரும்பவும் வரப்போகிறாருன்னு அர்த்தம். திருக்கணித பிரகாரம் கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார். அவர் கும்பத்துக்குள்ளேயே வக்ரகதி அடைகிறார், அவர் திரும்ப போவது இல்லை அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்போ இந்த குழப்பங்களுக்கு இடையிலே மகர ராசி என்பர்கள் ஒருவேளை திரும்பவும் மீண்டும் நமக்கு ஜென்ம சனி, ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்குமா அல்லது பாத சனி தான் நடக்குதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் அங்கே ஏற்படுகிறது. முதல்ல மகர ராசி என்பர்களே, ஜென்ம சனி தொல்லை இனிமே உங்களுக்கு இல்லை. அதை ஃபஸ்ட்டு தெளிவாய்க்கும். ஜன்ம சனியின் தொல்லை மகரத்திற்கு இனி இல்லை. இது பாத சனியாக மட்டுமே செயல்படும். முதல்ல இவர் இந்த ஏழரை சனிங்கிற கான்செப்டுக்கே வரமாட்டார். யார்? இந்த வக்ரசனி என்பவர் உங்களுக்கு அந்த ஏழரை சனி அப்படிங்கிற அந்த ஆர்டருக்கே அவர் வரமாட்டார், அந்த சேருக்கே அவர் போக மாட்டார். வெறும் வக்ரசனியாக மட்டுமே செயல்படுவார்.
வக்ரக சனினா என்னத்தை செய்யும் அப்படின்னாக்கா, முதல்ல 100% யாருக்கு வேலை செய்யனாக்கா, யார் ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரமாகி உள்ளதோ, வான்னு போட்டு அதை ரவுண்ட் பண்ணியிருப்பாங்க, வக்ரகதியில் உள்ளதோ அந்த ஜாதகர்களுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். இது அவங்களுக்கான பீரியட், அவங்களுக்கான காலம், அவங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய காலம். அப்படி பார்க்கின்ற பொழுது மகர ராசி என்பர்களே, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனியோ குருவோ அல்லது வக்ர கிரகங்கள் இருக்குமேயானால் உங்களுக்கு நன்மை. சரி, இப்போ என் ஜாதகத்தில் வக்ரமே இல்லை சாமி, எல்லாமே நேர்கதியில் தான் இருக்காங்க, நான் மகர ராசி, எனக்கு எப்படி இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக இது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, நன்மையை நடக்கும். அப்போ ரிவேஸில் வந்து மகரத்தை வந்துட்டா ஜென்ம சனி கிடையவே கிடையாது. இந்த வக்ர காலம் என்பது மகர ராசிக்கான ஒரு வளர்ச்சிக்கான காலம் அப்படின்னு சொன்னால் சொல்லிக்கலாம். ஏன்னா பாத சனி கூட இங்கே செயல்படாது. ஏழரை சனியில் பாத சனி நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த பாத சனி கூட இங்கே ஆக்டிவேட் ஆகாது. ஏன்னா அவர் தான் ரிவேஸில் இருக்கார். அப்போது மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த வக்ர சனி பல வகையில் நன்மையை செய்ய போகிறது. ஒரு வரியில் சொன்னால் மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் தீரக்கூடிய காலம். உங்களுக்கான கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருக்கீங்க. பண கஷ்டங்கள், மன கஷ்டம், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, பண பிரச்சனைகள். அப்போது உங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பது எனக்கு தெரியும். உங்கள் பிரச்சனையில் இருந்து நீங்கள் விடுபட்டு நிறைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைலேருந்து ஒரு 4.5 மாதம் டைமு, தாராளமாக நீங்கள் பிரச்சனை விட்டு வெளியில் வரலாம், நல்லது நடக்கலாம். அதே போல் பணத்தை கொடுத்து எங்கேயா போய் மாட்டிக்கிறது, அல்லது தன்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாம் இழந்து நிற்பது. மகர ராசி என்பவர்கள் இந்த பணம் விஷயத்தில் எவ்வளோ பாடாப்பட்டிருக்காங்க என்பது எனக்கு தெரியும். அதெல்லாம் கிராஸ் பண்ணி உங்கள் கடனை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை அல்லது ஒரு பெரிய வாய்ப்பை இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு செய்யும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. சார், தொழில் துறைகள் எப்படி சாமி இருக்கும்? வருமானங்கள் எப்படி சாமி இருக்கும்? ராசிநாதன் ராசிக்கு இரண்டிலே அமர்ந்திருக்க, அங்கேயே இரண்டாம் பாவத்திலேயே வக்ரகதி நடக்கின்ற காரணத்தால் பணவரவு, தனவரவு, பொருள் வரவு இருக்கும்.
ஒரு அம்மா இருக்காங்க, அம்மா வீட்டிலேருந்து அவங்களுக்கு சொத்து வரணும். அந்த செட்டில்மெண்ட்லாம் வந்து சேருவதற்கு அண்ணன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறாரு. இல்லை தம்பி ஒரு 10 லட்ச ரூபா வச்சுருக்கோம், நீ ஒரு 20 லட்ச ரூபா வச்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறாரு. அப்போது அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். இது மாமனார் வீடோ மாமியார் வீடோ அம்மா வீடோ உங்கள் பக்கம் வந்து சேர வேண்டிய, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும், சொத்துக்கள் வந்து சேரும். பொருளாகவோ பணமாகவோ தனமாகவோ செல்வமாகவோ வந்து சேரும் மகர ராசி அன்பர்களே. வியாபாரங்கள் எப்படி சாமி இருக்கும்? தொழில் அமைப்புகள், தொழில் துறைகள். நான் ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், அங்கே தான் நம்ம பைபாஸில் இருக்குது, அல்லது ஜிஎஸ்டி ரோட்டில் இருக்குது, அவுட்டரில் வச்சுருக்கோம், மெயினான இடத்துல இருக்குது. ஹோட்டல் எப்படி போகும்? ஒரு ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம், ஒரு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம். தொழில் அமைப்புகள், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், share market, stock market, packing இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், மால் சென்டர்ஸ், ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஐடி பார்க்ஸ், ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடியவர்கள், ஒரு பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட்டு, கனிம வளங்கள், மண் அதெல்லாம் கொஞ்சம் அள்ளி அள்ளி மொத்தமாக வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள், மண், ஜல்லி, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் டெக்ஸ்டைல்ஸ், கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மில்லுங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, மார்க்கெட்டிங், டாக்டர்ஸ், ஃபார்மா, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, காலேஜஸ், ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மெடிக்கல் காலேஜ் நிறைய. அப்போ நீங்கள் எந்த தொழில், ஒரு ஷோரூமாக இருக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், சிறு வணிகமாக இருக்கலாம். அப்போ நீங்கள் உலகம் முழுவதும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், இந்தியாவோ அப்ராடோ ஸ்டேட்ஸோ, இப்போ உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், தொழிலில் நல்ல வருமானங்கள் இருக்கும் மகர ராசி அன்பர்களே. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். தொழில் முடக்கங்கள் விலகும். தொழில் அப்படி ஸ்டக் ஆகிருக்கு சாமி, தொழில் அப்படி நின்று போயிருக்கு, தொழிலே நடக்கலை, வியாபாரமே வரலை, அதெல்லாம் பூஸ்டப் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. வருமானங்கள் அதிகரிக்கும்.
அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியலை பொறுத்தவரையிலே அரசியல் நெருக்கடிகள், அரசியல் பழிவாங்குதல், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் மகர ராசி என்பர்களே அதெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த அரசியல் எதிரிகள், பதவி போட்டிகள், பதவி பிரச்சனைகள், செய்வினைகள், குறிப்பாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் அன்னை வாராகி வழிபாடு சிறப்பு. வாராகி முன்னாடி எந்த எதிரியும் நிற்க முடியாது. எதிரியெல்லாம் ஓட விட்டு அடிப்பாங்க வாராகி. அப்போ அன்னை வாராகி வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மகர ராசி என்பர்கள். அதே தான் அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், தொழில் துறையில் இருக்கக்கூடியவங்க, மெயினாக மீடியா துறையில் செய்தித்தாளர், நியூஸ் பேப்பராக இருக்கலாம், நியூஸ் சேனலாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம். அப்போது மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில் துணை நடிகர்களாக இருக்கலாம், அல்லது நகைச்சுவை நடிகர்கள், ஆக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், ஃபைனான்சியர் மெயினாக. ஏன்னா மகர ராசியில் நிறைய சினிமா ஃபைனான்சியர் பணம் கொடுத்து உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்றைக்கி என்று வருமோ, நாளை வருமோ, பின் எப்போ வருமோ என்று. அப்போது சினிமா துறை, அதே போல் அரசியல், மீடியா, இந்த துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம், மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் கூட உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். நினைத்தது நிறைவேறும், நினைத்தது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அங்கே ஏற்படுகிறது மகர ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மனக்குழப்பம். மெயினாக மகர ராசிக்கு இருக்கக்கூடியது மனக்குழப்பம், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மனசில் ஒரு பயம், ஆரோக்கிய குறைவுகள், ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தமே இல்லாமல் ஒரு பார்ட்டு வலிச்சுக்கிட்டே இருக்கும். வயிறு பிரச்சனையாக இருக்கலாம், குடல் பிரச்சனையாக இருக்கலாம், தோல் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பிறந்த குழந்தை அது அசைவே இல்லாமல் இருக்கலாம், பிறக்கும்போதே ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்போ ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் அந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், வளர்ச்சிகள் இருக்கும் மகர ராசி அன்பர்களே. அதே போல் வம்பு வழக்குகள், குடும்ப பிரச்சனைகள், போலீஸ் கேஸ் ஆகட்டும் அல்லது கோர்ட்டு கேஸ் ஆகட்டும், ஒரு பஞ்சாயத்து, ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ், வம்பு வழக்குகள் நடக்குது. கண்டிப்பாக அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் மகர ராசிக்கு ஃபேவரபுளான ஜட்ஜ்மெண்ட் வரா மாதிரி அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, குடும்ப பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டது, கணவன் மனைவி, பிள்ளைகள், அப்போது குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் தீரும். பிரிந்த உறவுகள், வீட்டை விட்டு வெளியில் போன பசங்களாகட்டும் அல்லது கணவன் மனைவி மீண்டும் இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
பொதுவாக மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான எல்லா ராசி பலன்களையும் ஒரு 10 நிமிஷத்தில் சொல்லி முடிக்கணும்னா அது நடக்காது. ஆகையினால உங்களுக்கு எது நடக்க வேண்டுமோ, நீங்கள் உங்களுக்கு எது ஜெயிக்க வேண்டுமோ அந்த ரகசியம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தான் உள்ளது. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை தெரிந்து கொண்டு சரியான பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் நினைத்தது நடக்கும், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், பெரிய அளவில் ஒரு உயர்ந்த வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.